Toss win by VR1 taken court.
ஆடுகளம் ஒன்றில் சிறப்பான போட்டி உள்ளதால் நடுவர் பெருமக்கள் ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றுக்கு சீஃப் அபிஷியல் தேவைப்படுவதால் யாராவது ஒரு நடுவர் ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த லைனில் இருக்கிற அபிஷியல் வந்தாலும் நன்றி தான். முதல் வெற்றி புள்ளி VR1 foundation. ஆடுகளம் இரண்டிலே இறுதி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம். இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் டூரிஸ்ட் SPORTS சாமிசெட்டிப்பாளையம், அதனை எதிர்த்து கணேஷ் பிரதர்ஸ் ரெட் ரோஸ் திருப்பூர். அழைத்த குழுக்கள் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு விரைவாக ஆடுகளம் 2க்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் களம் காண வேண்டிய அணிகளான GCM Tiruppur அணியினரும் சோலோ SPORTS கிளப் பி அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் ஒன்றுக்கு அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid.
ஆடுகளம் இரண்டிலே அடுத்து விளையாட வேண்டிய அணிகள் tourist club Sami Chettipalayam, Ganesh memorial Red Rose Tiruppur. Tourist club Sami Chettipalayam versus Ganesh memorial Red Rose Tiruppur.
GST கிடையாது.
நான் லாஸ்ட் மீட்டிங் சொல்லிட்டாங்கன்னா கிரவுண்டு பக்கத்தில் வந்துருங்க.
இல்ல, டீம் இல்லை.
நான் கடைசி ஒரு நிமிஷம் சொல்லியாச்சுங்க. அடுத்து வர வேண்டிய அணிகள் tourist bed Sami Chettipalayam, Ganesh memorial red rose Tiruppur. ஆடுகளம் இரண்டிலே ஆட்டம் நிறைவுற்றபடியால் தற்போது விளையாட வேண்டிய டூரிஸ்ட் பேக் சாமி செட்டிப்பாளையம், அதனை எதிர்த்து Ganesh memorial red rose Tiruppur. இல்லை ஆமாம்.
செகண்ட் ரைடு தான் தம்பி. ஏய், ஒரு ரைடு மிஸ் ஆகிட்டு அவனே தான் ரைடு வந்தான் தம்பி. செகண்ட் ரைடு தான்.
Third raid
தம்பி வந்து போட்டு போகும்போது பல்க் நல்லா கிளியர் பண்ணிட்டு போகணும். ரைடு ரோடு கொடுத்துருவாங்க எப்பவுமே.
நான் third raid KCK.
ஏன்னா டூரிஸ்ட் பேட்ஸ் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. டூரிஸ்ட் பேட்ஸ் அதனை எதிர்த்து Ganesh memorial red rose Tiruppur.
Super tackle 2 point. Time out.
Tourist birds Samichettipalayam, அதனை எதிர்த்து Ganesh memorial red rose Tiruppur. அண்ணா ரெண்டு டீமு கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா. நைட் 8 மணிக்குள்ள மேட்ச் முடிக்க சொல்லி காவல்துறை உத்தரவு.
கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு, நீங்களும் வாங்க போட்டு இருந்தீங்க. கிரவுண்டுக்குள்ளே வர்றதுக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. ஆடுகளம் ஒன்றிலே அடுத்து ஆட வேண்டிய GCM Tiruppur, Sulur sports club Sulur இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா டூரிஸ்ட் பேர்ட்ஸ் சொல்லி தான் உங்களை அனுப்பிச்சு விட்டேன். இன்னும் வரலான் இருக்கீங்களா இல்லை இப்படியே நின்னுக்கலான் இருக்கீங்களா? ஏன்னா அப்படி பண்றீங்க? வந்து கேட்டோன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டேன்ல. அர்ஜென்ட் இருக்குண்ணா. நீங்க எவ்வளவு நேரம் கழிச்சு வந்தாலும் செகண்ட் கோர்ட்ல தான் ஆடணும், ஃபர்ஸ்ட் கோர்ட்ல தான் ஆட முடியாது. சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டேன். டீம் முடிய போகுதுன்னா ப்ரீ குவார்டர் நடத்தணும்னு இவ்வளவு வெயிட் பண்றீங்க. எல்லா டீமும் சொன்னா உடனே வராங்க. ஏன்னா நீங்க இப்படி பண்றீங்க? நான் ரெட் ரோஸ் திருப்பூர், நீங்க வர்றீங்களாண்ணா? நீங்க எப்படி எந்த அணி முதலில் வருகிறதோ அந்த அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுங்களா? இங்க ரெட் ரோஸ் திருப்பூர் டூரிஸ்ட் இரு அணிக்கும் ஒரு 60 வினாடி காலம்.
மேலே.
அருமை அருமை, மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். சுத்தி இருக்கிற ஆடியன்ஸு நல்லா கரகோஷத்தோட கைதட்டி விளையாடு வீரர்களுக்கு நல்லா என்கரேஜ் பண்ணினா நல்லா இருக்கும். இப்போது நமது கோவை மாவட்டம் அன்னூர் வட்டம் கொண்டையம்பாளையம் பஞ்சாயத்தில் லட்சுமி கார்டன் பகுதியில் இளம் மலர் கபடி குழு மற்றும் லட்சுமி கார்டன் ஊர் பொதுமக்கள் நடத்தும் மாநிலம் தழுவிய 4ஆம் ஆண்டு மாபெரும் ஆண்கள் கபடி போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கபடி வீரர்கள் மிக சிறப்பாக, அருமை அருமை அருமை, மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். KCK Coimbatore kabaddi குழு வாலிபர்கள்.
நான் டூரிஸ்ட் பேர்ட்ஸ் தம்பி வரீங்களா? ஸ்கிராட்ச் கொடுக்குறதாப்பா? நான் திருப்பூர்,
மீண்டும் ஒரு முறை ஊர் பொதுமக்களுக்கு ஒரு அன்பான
நான் கார்த்திக் திருப்பூர் வந்துட்டாங்கண்ணா.
வேண்டுகோள், சுற்றி இருக்கும் ஆடியன்ஸு கரகோஷம் எழுப்பினால் விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும்.
நான் திருப்பூர் வந்துட்டாங்க. டூரிஸ்ட் பேர்ட்ஸ் சாமி செட்டிப்பாளையம். நான் உங்களுக்கு இன்னொரு 60 வினாடி தான் கொடுக்க முடியுங்கண்ணா, லேட் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஆடக்கூடிய அணி திருப்பூர் அணி ஆடுகளம் வந்துவிட்ட காரணத்தால் டூரிஸ்ட் பேர்ட்ஸ் சாமி செட்டிப்பாளையம் விரைவாக ஆடுகளத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இளம் மலர் கபடி குழு மற்றும் லட்சிக்காட ஊர் பொதுமக்கள் நடத்தும் மாநிலம் தழுவிய 4ஆம் ஆண்டு மாபெரும் ஆண்கள் கபடி போட்டி இன்று மாலை 8 மணி அளவில் நிறைவுற்றது. பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த கபடி குழு நடத்துவதற்கு உறுதுணையாக நன்கொடை வழங்கிய விவரம்: முதல் பரிசு 30,000 பரிசு வழங்குபவர் திரு செந்தூர் கே முருகேசன் அண்ணன் அவர்கள் மற்றும் திரு தீவன் அன் பிரபாகரன் அவர்கள். இரண்டாம் பரிசு ரூ 20,000 பரிசு வழங்குபவர் திரு ரமேஷ் அவர்கள், சீசனா இண்டஸ்ட்ரீஸ் கீரணத்தம். மூன்றாம் பரிசு ரூ 10,000 பரிசு வழங்குவர் திரு ஏஜி மோகன் அவர்கள், முன்னாள் 9வது வார்டு உறுப்பினர். நம்பிக்கையான நான்காம் பரிசு ரூ 10,000 பரிசு வழங்குவர் திரு முருகன் அவர்கள், முருகா மெட்டல் கோட்டிங். முதல் 4 இடங்களை பிடிக்கும் 4 அணிகளுக்கும் மற்றும் கால்கட்ட ஆட்டத்தில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் 4 அணிகளுக்கும் கோப்பைகளை மொத்த மதிப்பு ரூ. 25,000 வழங்குவர் Thiru K Kannan K K builders Lakshmi garden அவர்கள். K Kannan K K builders, K K builders, K K builders.
அண்ணா டூரிஸ்ட் பேர்ட்ஸ் அண்ணா, உங்களை சொல்லி தான் அனுப்பிச்சுட்டு என்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சு விட்டேன். இப்படி பண்ணாதீங்க.
கால் இறுதி வெற்றி வாய்ப்பு
நீங்க ஆடுறீங்களா இல்லையா அதாவது சொல்லிருங்க. ஆஃப்லைன் டீம் அப்பீல் பண்றாங்க.
மிக்க நன்றி. மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். 20-15 என்ற அளவுக்கு KCK மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். காலிறுதியில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் 4 அணிகளுக்கு தலா ரூ. 3000 12,000 மொத்தம் 4 அணிகளுக்கும் வழங்கப்படுகிறது. பரிசு வழங்குவர் ஸ்ரீ அழகு பில்டர்ஸ் விநாயகபுரம் ஸ்ரீ அழகு சதீஷ்.
கடைசி 5 நிமிடம் ஆடுகளம் ஒன்றில்.
கபடி போட்டி நடுவர்களுக்கான தொகை ரூ. 20,000 வழங்குபவர் திரு RK Virasram அவர்கள், லட்சுமி கார்டன். PVC பந்தல், மைக் செட், ஒலி ஒளி அமைப்பு, ஜெனரேட்டர் உபயோகத்திற்கு திரு செந்தூர் கே முருகேசன் அவர்கள் ரூ. 50,000 அள்ளி கொடுக்கப்பட்டுள்ளார். Sri Senthur real estate, Sri Senthur fixers, Visuvasapuram, Saravanampatti, Kovai. Thiru Chandran அவர்கள், திரு நாகராஜ் அவர்கள் ரூ. 25,000, குமரன் பில்டர்ஸ், லட்சுமி கார்டன். திரு ஆனந்தகுமார் 15,000, திருச்செந்தூர் ஏஜென்சி, குறும்பாளையம். திரு
கடைசி 4 நிமிடம் ஆடுகளம் ஒன்றிலே. நான் டூரிஸ்ட் SPORTS, நான் யாரோ ஒரு பிளேயர் வந்து சொல்லிட்டு போங்க, டீம் இருக்கு இல்ல சொல்லிட்டு போங்க. இல்லைன்னா ஆப்போனன்ட் டீமுக்கு டீம் ஸ்கிராச் கேட்கறாங்க கொடுத்துடலாம். உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லி தான் நான் உங்களை அனுப்பிச்சு விட்டேன். ரிதீஷ் டீம் ஸ்கிராச் பண்றதா நீங்க சொல்றாங்க, ஆப்போனன்ட் டீம் கேட்கறாங்க. உங்களை ஆடக்கூடிய திருப்பூர் நீங்க வராதனால ஸ்கிராச் கேட்கறாங்க. நீங்க வர்றீங்களா இல்ல ஸ்கிராச் கொடுத்துருவாங்க சொல்லுங்க. நான் யாரோ ஒரு விளையாட்டு வீரர் வந்து சொல்லுங்கன்னா அவங்க ஸ்கிராச் கேட்டு இருக்காங்க. ஒண்ணு வந்து சொல்லுங்க, இல்லைன்னா டீம் ஸ்கிராச் கொடுக்க என்ன பண்றது? அனைத்து அணிகளுமே அறிவித்த உடனே ஆடுகளத்துக்கு வர்றாங்க. நீங்க என்னன்னா இவ்வளவு நேரம் பண்ணிட்டு இருக்கீங்க?
லாஸ்ட் 3 மினிட்ஸ். ஆட்டம் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அருமை அருமை அருமை. VR foundation.
Third right.
ஆடுகளம் ஒன்றில் 21-19, 2 புள்ளிகள் முன்னிலையில் VR1 foundation.
KCK
வேற ஒரு மேட்ச்ல இருக்க கூப்பிட்றேன். இடம் வந்து லட்சுமி கார்டனு. நான் லொக்கேஷன் அனுப்பிட்டா?
ஆடுகளம் ஒன்றிலே விளையாட வேண்டிய கடைசி 2 நிமிடங்கள். VRI foundation 21, KCK Kanuvai 19. 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையிலே VRI. இதனை அடுத்து களம் ஒன்றிலே ஆட வேண்டிய GCM Tiruppur Sulur sports club Sulur. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி ஒரு நிமிஷம் சொல்ல போறாங்கன்னா ரெண்டு டீமும் இப்பவே வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். கடைசி ஒரு நிமிடம். ஆடுகளம் ஒன்றிலே கடைசி ஒரு நிமிடம். இதனை அடுத்து ஆட வேண்டிய BCM Tiruppur Sulur sports club. இரு அணிகளும் விரைந்து ஆடுகளம் நோக்கி விரையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நான் ரெண்டு டீமுக்கே ரெண்டு டைம் அவுட் முடிஞ்சுண்ணா.
20-22 VR1 Foundation 22, KCK 20.
பக்கு போட வேண்டியதானே? மேட்ச் முடிஞ்சது, அவ்வளோதான். பக்கு போட்டிருக்கலாம், பக்கு போடாம விட்டானே. அவ்வளோதான், மேட்ச் முடிஞ்சது. தம்பி சேசிங்கில் டைம் முடிஞ்சு போச்சு போ. ஏ பக்கு போட்டிருக்க வேண்டியதானே? கடைசி ரைடுன்னு தெரியாமல் என்னப்பா KABADDI ஆடுறீங்க? கடைசி ரைடு பக்கு போட்டிருக்க வேண்டியதானே?
ஆடுகளம் ஒன்றிலே தற்பொழுது விளையாட வேண்டிய GCM Tiruppur Sulur sports club
வெற்றியோ தோல்வியோ ஆடி பார்த்துருக்கலாம்ல. அது கூட தெரியாம கேட்க மாட்டேங்கிறீங்க.
உடனடியாக ஆடுகளம் நோக்கி விரையுமாறு அன்புடன் அழைக்கிறோம். GCM Tiruppur.